அசில் கிராஸ் பெருவடை எதுக்காண்டினா கறிக்காண்டி மட்டும்தாங்க. முழுக்க முழுக்க கறிக்காண்டி பண்ணலாங்க.
ம் ம்
ஏன் அப்படி கிராசிங் பண்ணி இது எடுக்கிறாங்கன்னா சீக்கிரம் குரோத்துக்காண்டி.
ம்
இது 4 மாசம் நீங்க வந்து ஃபார்மிங் மெத்தட்ல பண்ணீங்கன்னா 2.5 கிலோ தாராளமா எடுக்கலாம். நீங்க சாப்பிட்ற தாபால நிறைய நாட்டுக்கோழி கறி இதுதாங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்லையும் இது வரும் பிரதர்.
ம்
இது கொண்டை பாத்தீங்கன்னா எல்லாமே மத்து கொண்டை தாங்க. உங்களுக்கு வால் டைப் பாருங்க.
ம்
இப்போ இந்த ஏஜ் இப்போ வந்து இதுக்கு வந்து 26 நாள் ஆகுதுங்க.
ம்
இப்பயே வால் பாருங்க. இதுவும் பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ வருங்க சாலிடா வந்து ஒரு 2.5 கிலோக்கு மேலதான் இருக்குங்க. கறிக்கு என்ன பிரீடு எடுக்கணும் எடுக்கணும்னு நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க.
ம் பெஸ்ட்டாக இருக்கும்.
அவங்களுக்கு இந்த பிரீடு வந்து நல்லா சக்சஸ் ஆயிட்டு இருக்குங்க.
பிரதர், இப்போ நம்ம வந்து சோனாலி கோழிகள் பார்த்தோம், அதில் தாய் கோழிகள் பார்த்தோம், அதில் சிக்ஸ் எல்லாம் பார்த்தோம்.
ஆமாங்க
இப்போ பின்னாடி இருக்குல்ல, இது என்ன பிரீடு பிரதர்?
பிரதர், இது வந்து அசில் கிராஸ் பெருவடை நம்ம சொல்றேங்க.
ஓகே.
இந்த அசில் கிராஸ் பெருவடை எதுக்காண்டினா கறிக்காண்டி மட்டும்தாங்க. முழுக்க முழுக்க கறிக்காண்டி பண்ணலாங்க.
ம் ம்
கறிக்காண்டி இன்னைக்கு ஒரிஜினல் நாட்டுக்கோழி கறின்னு வேணுன்றவங்களுக்கு இந்த பிரீடு எடுத்து சூப்பராக பண்ணலாங்க. பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு 1000 கோழி 2000 கோழி பண்றவங்களுக்கு பண்ண முறையில பண்ணா பெரிய லெவலில் சக்சஸ் இருக்கு.
ம் ம் ம்
இதே மாதிரி தோட்டத்தில் விட்டு வெளியே தோட்டத்தில் விட்டு வளர்க்குறவங்களுக்கு நல்லா சக்சஸ் இருக்கு.
ம்
நம்ம பெருவடை ஒரிஜினல் நம்ம கட்டுசாவல் லைனேஜ் பெருவடை வருதோ அதே மாதிரி பியூர் பெருவடையாக தான் இது வருங்க.
ம் ம்
இது வந்து எப்படி இந்த பிரீடை நம்ம எடுக்கிறோம்னா நம்ம ஈரோடுல இருந்து இந்த பிரீடு வருதுங்க நமக்கு.
ம் ஓகே.
ஸோ அங்கே எப்படின்னா நம்மளுடைய இது இருக்குங்க, பெருவடை கோழி ஒரிஜினல் பெருவடை கோழியும் அசில் கிராஸோட பொட்டை கோழியும் மேட் பண்ணி கிராசிங் பண்ணி இதை எடுக்கிறதுனால.
ம்
ஏன் அப்படி கிராசிங் பண்ணி இதை எடுக்கிறாங்கன்னா சீக்கிரம் குரோத்துக்காண்டி.
ம்
இது 4 மாசம் நீங்க வந்து ஃபார்மிங் மெத்தடில் பண்ணீங்கன்னா 2.5 கிலோ தாராளமாக எடுக்கலாங்க.
2.5 கிலோ வந்துடும்.
2.5 கிலோ எடுக்கலாம். இன்னைக்கு 2.5 கிலோ கோழி நல்லாவே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே
இதே நீங்க தோட்டத்தில் விட்டு வளர்க்குறவங்க வந்து அதே 4 மாசத்துல வந்து 2 கிலோ சாலிடா வந்துடுதுங்க.
ஓகே பிரதர். அதே மாதிரி இதோட ஃபீடு இன்டேக் வந்து எவ்வளோ பிரதர் எடுக்கும் போது?
இது ஃபீடு வந்து நார்மல் ஆசிஷன் நம்ம வீட்டு கோழியில என்ன ஃபீடு எடுக்குதோ அதே தாங்க. வேற இதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை.
ம்
நீங்க நல்லா இது கம்பு கொடுத்தீங்கன்னா நல்லா கம்பு சாப்பிடுங்க.
ம்
நீங்க கம்பெனி ஃபீடும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே பிரதர். அதே மாதிரி இது விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு? இது வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனை இதில் இருக்குமா பிரதர்?
இல்லை இதுல வந்து நீங்க அசில் கிராஸ் அளவுக்கு இதுல கொத்திக்கிற பிரச்சனை கிடையாதுங்க.
ம் ம் ம்
இதுல வந்து அசில் கிராஸோட கம்மி தான், ஓரளவுக்கு நார்மலா இருக்குங்க. ஃபீடை ட்ரை பண்ற பட்சத்துல மட்டும்தான் அது மாதிரி பிரச்சனை இருக்கு.
ஓகே ஓகே.
நீங்க ஃபீடை ட்ரை பண்ணாம கரெக்டா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ம்
அதே மாதிரி இது வந்து எப்படி நல்லா இன்னும் லாபம் மதிப்பு கூட்டி ஒரு 400 ரூபா கிலோ விற்கணும்னா நீங்க ஒரு 1.5 மாசம் வரைக்கும் பண்ண முறையில வளர்த்துட்டு 1.5 மாசத்துக்கு மேல வெளி மேய்ச்சல்ல வளர்க்கணுங்க.
ம் சரி. ம்
ஒரு 500 கோழி 1000 கோழி தென்னந்தோப்பு தோப்பு வச்சிருக்கிறவங்க அது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இது நல்லாவே இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற தாபால நிறைய நாட்டுக்கோழி கறி இதுதாங்க.
இதாங்க.
இதுதாங்க இன்னைக்கு. அதே மாதிரி
அதான் பிரதர் இன்னொன்று, அந்த கறியில் டிஃப்ரெண்ட் தெரியுமா பிரதர்?
இல்ல டிஃப்ரெண்ட் தெரியாது உங்களுக்கு. இது ஏன் அந்த உங்களுக்கு வாக்கிங் அதிகமா எடுத்துக்குது இல்லைங்க.
ஆ ஆ
கோழி நடக்க நடக்க உங்களுக்கு அந்த கறியோட டைட்னஸ் அதிகமாகுது.
ம் ம்
இன்னொன்று வந்து சைனிங், உங்களுக்கு அந்த வால் முடி எல்லாமே ஒரிஜினல் எப்படி பக்கவான பெரோட டிட்டோவா இருக்கோ அதே மாதிரி தான் வருதுங்க.
ம் க்ளோஸ்அப்பில் காட்டலாமா பிரதர்?
நான் உங்களுக்கு அந்த வால் டைப்பு மூக் டைப்பு எல்லாத்தையும் காட்டுறேங்க.
Okay brother. Okay.
இன்னொன்று என்னன்னா இன்னைக்கு இதே பிரீடை தான் ஒரிஜினல் பெருவடைன்னு நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
இப்ப ஒரிஜினல் பெருவடையை பொறுத்த வரைக்கும் 1000 கோழி 2000 கோழியில எல்லாம் யாராலையுமே தர முடியாதுங்க.
ம் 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 ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
இன்னைக்கு உங்களுக்கு வாங்குற வியூஸ்க்கே தெரியும், ஒரு 2000 கோழி ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரிஜினல் பேரோட வேணும்னாலும் கிடைக்கவே கிடைக்காது.
ம் ம். ம்.
ஆனா இருக்குதுன்னு சொல்லி தருவாங்க நிறைய பேர்.
ம். ம்.
அதெல்லாம் யாரும் நம்பி வாங்காதீங்க. ஏன்னா கிராசிங் பிரீடு தான், உங்களுக்கு பார்க்கறதுக்கு டிட்டோ ஒரிஜினல் மாதிரியே இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்காண்டி தான் நம்ம இருக்கிறத ஓப்பனா மக்களுக்கு இதை நம்ம சொல்றோம்.
ஓகே.
பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இது கறிக்கு வளர்க்குறவங்களுக்கு அருமையான பிரீடு.
ம்.
நம்மளுடைய பெரிய கோழி நம்ம ஒரு 300-400 கோழி வளர்க்குறோம், அதையும் காட்டுறோம் வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்லையும் இது வரும் பிரதர்.
ம்.
இது கொண்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே மத்து கொண்டை தாங்க. இது வரைக்கும் இன்னும் நாங்கள் மூக்கு வெட்ட மாட்டோங்க.
ம். ம்.
மூக்கு வெட்டாமல் இது பண்ணுங்க. உங்களுக்கு வால் டைப் பாருங்க.
ம்.
இப்போ இந்த ஏஜ் இப்போ வந்து இதுக்கு வந்து 26 நாள் ஆகுதுங்க.
ம்.
இப்போயே வால் பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு விசிறி வால் டைப்பில் வருதுங்கன்னு.
ஓகே. ம்.
அதே மாதிரி பாருங்க இந்த கோழி, இது மத்து கொண்டை தான்.
ம்.
இது வந்து மேலுங்க.
ஓகே.
உங்களுக்கு ஓரளவுக்கு மேல் ஃபீமேல் ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியுங்க.
ம்.
எல்லாமே உங்களுக்கு காலோட திக்னஸ் பாருங்க.
ம்.
இந்த திக்னஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது மாதிரி கால் ஊட்டம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வெயிட் நிற்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைன்னா உங்களுக்கு அந்த வெயிட்டே வராது. இதில் வந்து எல்லா கலருமே வரும் பாருங்க.
ம்.
நம்மக்கிட்ட வால் பாருங்க எவ்வளோ வரும். இந்த ஏஜுக்கே இது இவ்வளோ விசிறி வால் வருங்க.
ம். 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 ஓகே.
இது நல்லா இந்த கூட்டுவால் டைப்பில் நல்லாவே வரும்.
ஓகே.
இது உங்களுக்கு அதிகபட்ச வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 கிலோ வரைக்கும் வருங்க
ஓகே, ஓகே. அது மாதிரி ஆக்டிவாகவும் இருக்கும் ரொம்ப லைட்டாக போனால்.
கோழி. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிராஸ் கோழி மாதிரி எல்லாம் உட்காராதுங்க.
ம். ம். ம்.
அது கிராஸ் கோழி நம்ம பதட்டப்பட்டாவே அப்படியே உட்காந்துக்கும். இது வந்து நல்லா ஆக்டிவா சுறுசுறுப்பாகவும் இருக்கும்.
ம். ம்.
இதுல ஒரு சின்ன டிராபேக் என்னன்னா உங்களுக்கு சளி கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஓகே.
கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணி வளர்த்தெடுத்தா ஈஸியாக இது பண்ணிடலாம்.
மெடிசன் ப்ராப்பராக கொடுத்தா பண்ணிடலாம். ஓகே, பண்ணிடலாம்.
ஆமாம், அது கரெக்டாக மெடிசன் அந்த டைமிங்க்கு மெடிசன் கொடுக்க தெரியணுங்க.
ம். ம்.
மற்ற பிட்டில் இது பெரிய பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம அங்கே பார்த்தோங்களா பிரதர், 1 மந்த் சிக்கு அசல் கிராஸ் பெருவடைங்க. அதே சிக்கு தாங்க இப்போ நம்ம இது வெளியே விட்டு ட்ரையல் பேக்குக்காண்டி பார்த்த இதுங்க. ஏன்னா நம்ம என்னன்றது நமக்கு தெரிஞ்சாதான் கஸ்டமருக்கு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
ஸோ அப்படின்ற இதில் வந்து நாங்கள் ட்ரையல் பண்ணி ஒரு 500 கோழி இதில் விட்டு இப்போ சேல் அவுட் ஆயிருச்சுங்க.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு 50-60 கோழி அங்கங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வால் சைனிங்கு, எந்த அளவுக்கு ஃபினிஷிங்கு, எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி இருக்குன்னு பாருங்க.
ம். கண்டிப்பா. ம்.
நீங்க அசல் கிராஸ் பெருவடையா இல்லை இது ஒரிஜினல் பெருவடையான்ற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
இது என்ன ரீசன்னா வெளியே விட்டு வளர்க்குறோம்.
ம்.
இன்னொன்று வந்து நாங்கள் ஃபீடு மெத்தடை மாற்றிருக்கோம்.
ம். ம்.
இப்போ இங்கே வந்து நீங்கள் அங்கே நம்ம இதில் நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு வந்து உங்களுக்கு கம்பெனி ஃபீடு மட்டும் தான் கொடுத்துருப்போம் 1 மந்த்து.
ம். ம். ம்.
இப்போ அவுட்ரு வந்ததுனால ரேஷன் அரிசி, மக்காச்சோளம், கோதுமை, உங்களுக்கு இதுங்க கடல புண்ணாக்கு, இது நாலையுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி இதுங்களுக்கு நாங்கள் ரெகுலராக கொடுக்குறோம்.
ம். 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 ஓகே.
ஸோ ஆமாம், அது மாதிரி இது ட்ரை ஃபீடு மோஸ்ட்லி இந்த இடத்த இந்த ஏரியா ஒரு ஒரு இது மொத்தம் ஒரு ஏக்கராங்க.
1 மந்த் வரைக்கும் அங்கே, அதுக்கப்புறம் ஃபுல்லாக மேய்ச்சல். ம்.
இந்த ஒரு ஏக்கரா ஏரியாவில் அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே பெருசாக ஒன்றும் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் எதுவும் வர்றதில்லைங்க.
ஓகே, ஓகே.
ஒரு 2-3 கோழி இறந்துருக்கு சளி கம்ப்ளைண்ட்னால.
ம்.
அது வெளி மேய்ச்சல்ல கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா எந்த தண்ணி குடிக்குது டக்குன்னு அப்படின்றது இல்லை. இன்னும் நல்லா நிறைய பேர் இந்த வேலி போட்டு பராமரிப்பாக பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இன்னும் இது நல்ல ரிசல்ட்டுங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரிஜினாலிட்டி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வந்து வயசு வந்து 4 மாதம் ஆகுதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட 4 மாதம் 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன இருக்குங்க.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2.75 வரைக்குமே வெயிட் ரீச் ஆயிருக்குங்க.
Okay okay okay.
Feed தாங்க நம்ம கொடுக்குற ஃபீடு. இது உங்களுக்கு இதுவும் பாருங்க, இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ வருங்க சாலிடாக வந்து ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே தான் இருக்குங்க.
ம் ம் ம்.
வால் சைனிங்க, அதோட உடல் அமைப்பு, ஹைட்டு, காலோட தோரணை அதுதாங்க.
ம் ம். ம். Okay okay okay.
இது மாதிரி அந்த ஆமா ஆமா ஆமாங்க, அதுதான் இது முக்கியமே.
So நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோம், எப்படி பராமரிக்கிறோம்.
இது நம்ம எப்படி வளர்க்குறோன்ற இதுக்காண்டி தான்.
ம்.
ஏன்னா நிறைய பேர் கறிக்கு என்ன ப்ரீடு எடுக்கணும் எடுக்கணும் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த ப்ரீடு வந்து நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குங்க.
பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே.
சூப்பராக இது வந்து ரேட்டும் சீப்பாக பெருசாக நீங்கள் இந்த பெருவடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 2000 ரூபா 3000 ரூபா கொடுத்து வாங்கி வளர்க்கணுன்ற மாதிரி எல்லாம் கிடையாதுங்க.
ம் ம்.
இது சராசரி நாங்கள் ஒரு மாதம் குஞ்சு 120 ரூபாயிலேருந்தே கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay okay.
Brother, இத்தனை நாள் நம்ம வந்து சும்மா நார்மல் பாக்ஸ் அதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய போட்டிருந்தோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி பாக்ஸ் வாங்கி நம்ம கம்பெனிக்குனே பாக்ஸ் அடிச்சு பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வந்து காமனா இருக்கும். இப்போ நம்ம பாக்ஸ்ல ஒரு புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பாக்ஸ்லேயே வந்து நம்ம கம்பெனியோட லோகோவும் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பரும் வந்துடும்.
Okay brother. ஓகே.
ஏன் நம்ம இது மாதிரி பண்ணணுன்றதே கிடையாது. நிறைய பேர் கோழிக்கு ஏன் இப்படி பண்ணுவாங்களான்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்.
ம் ம்.
நாம வந்து ஒரு குவாலிட்டியான பொருளை வந்து கரெக்டாக கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக போய் ரீச் ஆகணும்.
ம் ம்.
இன்னொன்று வந்து பேக்கிங் வந்து தெளிவாக இருந்தால் தான் டேமேஜ் இல்லாமல் போகுங்க.
கண்டிப்பாக.
அதுக்காண்டி தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு பிராண்டாக பண்ணிட்டு இருக்கோம் இது.
Okay okay brother.
ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது வந்து 1 மந்த் சிக்கும் போடலாம், 45 டேஸும் போடலாம், 2 மந்த்தும் போடலாங்க.
ம். Okay okay.
பெரிய கோழி வரைக்குமே இதில் பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம்.
Okay okay okay.
So வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி பேக்கிங் தான் இதுவும், எந்த டிஃப்ரெண்ட் கிடையாது.
ம் ம் ம்.
உங்களுக்கு வந்து இது மாதிரி பேக்கிங் பண்ணிட்டு இது வந்து நம்ம அந்த அடியில் வந்து அதோட எச்சை வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கும் கோழியோட கிரிப் கால் வந்து டேமேஜ் ஆகாது இருக்கிறதுக்காண்டி இதை நம்ம இந்த ஷீட்டை யூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு கிரிப்பு மாதிரி இருக்கும் அது.
ஆமாங்க, இது நம்ம இந்த ஷீட்டை இது பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டு நம்ம பாக்ஸோட மொத்தம் இது அவ்வளோ இவ்வளோ தாங்க வரும்.
ஓகே, சேஃபாக போயிடும் அது.
ஆமாங்க, எந்த சேஃபாகவும் எந்த ஒரு டேமேஜும் வராதுங்க உங்களுக்கு.
Okay okay
so இந்த அளவுக்கு பேக் பண்ணி நம்ம பஸ்ஸோ ட்ரெயினோ நம்ம அனுப்பும் போது நல்ல குவாலிட்டியாக போய் சேருங்க.
ஓகே.
இன்னொன்று வந்து டேமேஜஸ் இதில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இன்னொன்று ஏர் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ரொம்ப கம்மி. அதான் 4 சைடுமே வச்சுருக்கீங்க.
மற்ற ஆமாம், எல்லா சைட்லையுமே உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் இருக்குங்க.
ஓகே.
ஸோ மற்றவங்க பாக்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம பாக்ஸில் இன்னும் சேஃப்டி ரொம்ப இதாக கொடுக்குறோம். ஏன்னா ஒரு கஸ்டமருக்கு போய் ஒரு பொருள் சேரும் போது வந்து டேமேஜாக போய் சேரக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அவங்க இதை தப்பா நினைச்சுக்குவாங்க, என்னடா ஒரு நம்ம ஒரு பொருள் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறோம் டேமேஜா வருதேன்னு.
மொதல் வாட்டி இருக்கும். ம்
அதுக்காண்டி தான் நம்ம இந்த குவாலிட்டியா கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் இவ்வளோ நமக்கு இது பாக்ஸ் வைஸ் நமக்கு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக தான் வருது.
ம் ம்.
இருந்தாலும் கஸ்டமருக்கு வந்து சேஃப்டியா போய் சேரணுன்றதுக்காண்டி நம்ம இது மாதிரி பாக்ஸ்ல பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க.
ஒரு திருப்திகரமாக ஃபஸ்ட் ஆர்டரே நல்லா இருக்கணும் அப்படின்னு.
ஆமாங்க.
ஓகே.